Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இருசக்கர வாகனத்தில் செல்வதற்காக நாம் ஜெபித்தோம். அதில் என்னுடைய சித்தப்பா மகன் திரு விஜயகுமார் அவர்களுக்காக விபத்தாகி வேலூர் பொதுநல மருத்துவமனையிலே கிரிட்டிக்கல் கண்டிஷனிலே அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஜெபிக்கும்படியாக நான் ஒரு விண்ணப்பத்தை வைத்தேன். அவருக்காக அநேகர் ஜெபித்திருக்கிறீர்கள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு கோமா ஸ்டேஜுக்கு போக வேண்டி இருந்த நிலையில் அந்த தம்பிக்கு 4-5 நாட்களாக கண்கள் திறக்க முடியாத நிலையில் கோமா ஸ்டேஜில் இருந்த தம்பியை கண்கள் திறந்து பார்க்கும்படியாகவும், ஆட்களை பார்த்து பேசும்படியாகவும், ஆட்களை அடையாளம் தெரிந்து கொள்ளும்படியாகவும் தேவன் சுகப்படுத்தியிருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியாய் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஜெபங்களை ஆண்டவர் தாமே கேட்டு அந்த தம்பிக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். உயிர் போகும் கட்டாயத்தில் இருந்த அந்த தம்பி இப்பொழுது மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பியிருக்கிறார். வீட்டில் வந்து ஆகாரம் உண்ணும் அளவிற்கு சுகம் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். அவருக்காய் ஜெபித்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாய் இரட்சகர் இயேசு ஊழிய குரூப்பில் ஜெபித்த அனைவருக்கும், மிஸ்பா ஊழியம் சகோதரி பியூலா அவர்களுக்கும், எல்ஷடாய் prayer குரூப் அனைவருக்கும், ஜீவனுள்ள தேவன் ஊழியம் நடத்துகிறதான அருமை சகோதரர் அலெக்சாண்டர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அநேகர் அவனுக்காய் ஜெபித்திருப்பீர்கள். ஜெபங்களை எல்லாம் தேவன் கேட்டு சுகம் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் தாமே அந்த பிள்ளையை மென்மேலும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பூரண சுகத்தை கொடுத்து மீண்டுமாய் வேலைகளை பார்க்கும்படியாய் தேவன் சுகப்படுத்துவாராக. இன்னும் உங்கள் ஜெபங்கள் அவனை தாங்கட்டும். கர்த்தர் தாமே அவனை ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் இன்னும் அநேக ஜெபங்களை ஜெபத்தினால் அநேகரை சுகப்படுத்தும்படியாக வைப்பாராக. ஜெபியுங்கள், அநேகருக்கு சுகங்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுங்கள். ஜெபத்தை விடாமல் ஜெபித்துக் கொண்டிருங்கள். விசுவாசமுள்ள ஜெபமாய் இருக்கட்டும். உங்கள் ஜெபங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா, அந்த விஜயகுமாருக்கு கொடுத்திருக்கிறதான சுகத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. அப்பா, இனிமேல் வாழ்கிற வாழ்க்கை அந்த பிள்ளை உமக்கு சாட்சியாய் வாழட்டும். அந்த தம்பிக்காய் ஜெபித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா, வாகனத்தில் செல்லுகிற ஒவ்வொருவரும் ஞானமாய் வாகனம் ஓட்ட தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.